இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு ரேமா வார்த்தை சங்கீதம் 34:8, Psalm 34:8. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 22:19 ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நம்பிக்கை என் மேல் இருக்கட்டும் என்று இன்றைய தினம் உனக்கு தெரியப்படுத்துகிறேன். யோபுடைய வாழ்க்கையிலே எடுக்கும்போது யோப் 1ஆம் அதிகாரத்திலே ஊத்ஸ் தேசத்திலே ஒரு சன்மார்க்கனும் நீதிமானும் உத்தமனும் தேவனுக்கு பயந்தவனும் தேவனை ஆராதிக்கிறவனுமாய் பெரிய ஒரு பணக்காரனாய் இருந்தான். அவனுக்கு ஆடு மாடுகள் ஒட்டகங்கள் வேலைக்காரர்கள் பிள்ளைகள் குடும்பம் ஏராளம், பணிவிடைக்காரர்கள் ஏராளம். ஆனால் ஒரே நாளில் எல்லாவற்றையும் அவன் இழந்து போனான். ஏன்? சாத்தான் யோபை குறித்து சவால் விட்டான். நீ அவனை வேலி அடித்து வைத்திருக்கிறீர், ஆதலால் உம்மை ஆராதிக்கிறான் என்று சொல்லி வேலி எடுத்து அவன் ஜீவன் மீது கை போடுவதற்கு மாத்திரம் உனக்கு அதிகாரம் இல்லை என்று கர்த்தர் யோபை சாத்தான் கையிலே ஒப்பு கொடுத்தார். எல்லாம் இழந்தான் ஒரே நாளிலே, மனைவியை தவிர. அப்பொழுது அவன் சொன்ன வார்த்தை, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மனைவி சொல்லுகிறார், இன்னும் உன் உத்தமத்திலே நிற்கிறாயா? அந்த வியாதியை பார்த்த போது அந்த தேவனை தூஷித்து உன் ஜீவனை விடு. அவன் வாயில் வந்த வார்த்தை, நன்மை அனுபவித்த நாம் ஏன் தீமையை அனுபவிக்க கூடாது என்று சொல்லி யோபு அவன் உத்தமத்திலே நின்றான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் அவன் அடுத்த அதிகாரத்திலே சொல்லுகிறான், அவர் என்னை காலைதோறும் விசாரிக்கிறதற்கும் நிமிடந்தோறும் என் மேல் கரிசனா இருக்கிறதற்கும் நான் எம்மாத்திரம். அவர் அடித்தாலும் என்னை அரவணைக்கிற தேவன், அவர் கொன்று போட்டாலும் நான் அவரை ரூபகாரம் பண்ணுவேன். அவரை எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என் தோல் முதல் என் சரீரத்திலே அழிந்து போனாலும் அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்கள் என் மீட்பரை காணும். ஆராய்ந்து முடியாத அதிசயங்களையும் எண்ணி முடியாத காரியங்களையும் செய்வார். என்னை சோதித்த பின்பு சுத்த பொன்னாய் விளங்க செய்வார். தேவரீர் என் வாழ்க்கையிலே சகலத்தையும் அறிந்திருக்கிறீர், நினைத்த தடைப்படாது என்று சொல்லி தேவனை அவன் அனுதினமும் நம்பி இருந்தபடியினால் விசுவாச அறிக்கை செய்தான். விசுவாச அறிக்கை செய்தான். அந்த நம்பிக்கை அவன் வாழ்க்கையிலே எப்படி ஆசீர்வாதமாய் மாறிற்று. அவனுடைய முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை கர்த்தர் ஆசீர்வதித்து இழந்து போனதை எல்லாவற்றையும் ரெட்டிப்பாய் தந்து பின்னும் அவன் 3 குமாரத்திகளையும் 5 குமார்களையும் பெரும்படி செய்து, அது மாத்திரமல்ல 140 வருஷம் அவன் ஜீவனோடு இருந்து 4 தலைமுறைகளை பார்க்கும்படி கர்த்தர் அனுக்கிரகம் செய்தார். இந்த காலவெளியிலே கூட கர்த்தர் மீது நம்பிக்கையாயிரு. கர்த்தர் அவரை நீ ருசித்து பார்ப்பாய். அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். வேறு எந்த யார் மேலேயும் நம்பிக்கை வச்சிடாதீங்க. இந்த வசனத்தை கர்த்தர் எனக்கு இந்த காலை வேளையிலே கொடுக்க காரணம், நேற்று தினத்துல என்னுடைய சகோதரி, மிகவும் சுகவீனமா இருக்கிற ஒரு சகோதரி, 3 பிரெயின் சர்ஜரி நடந்த ஒரு சகோதரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவள் டெங்கு காய்ச்சலினால் மிகவும் வேதனைப்பட்டாள். அவளுடைய பிளேட்லெட் குறைந்து கொண்டே போனது, WBC கவுண்டும் குறைந்து போனது. அவளை மருத்துவமனையிலே சேர்க்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்திலே உடம்பெல்லாம் ரெட்டாகி விட்டது. ஆண்டவருடைய சமூகத்திலே கதறி ஆண்டவர்கிட்ட ஜெபித்தேன், ஏசப்பா நீர் ஒரு அற்புதம் செய்ய வல்லமை உள்ளவர். எந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவ போக கூடாது ஆண்டவரே, உண்மையிலே நம்பிக்கை வைத்திருக்கிறேன் ஆண்டவரே, அவளுக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக செய்வீராக என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நம்பிக்கையோடு ஜெபம் பண்ண தொடங்கினேன். நேற்று இரவு பிளேட்லெட் எடுக்கும்போது அவளுக்கு 2000 பிளேட்லெட் கடந்து வந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். டபுள், அப்படியே அந்த double the platelet count increase ஆச்சு. மருத்துவர்கள் எல்லாம் சொன்னார்கள் குறைந்துதான் ஏறும் என்று சொல்லி, ஆனால் ஆண்டவர் அதை ஏற்றி கொடுத்தார். WBC கவுண்டும் 4000 வரும்படி கர்த்தர் கிருபை செய்தார். இது எப்படி கிடைத்தது? தேவனால் கிடைத்தது. இது தேவன் செய்த அற்புதம். அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவரையே நம்பிக்கொண்டிருந்தபடினால் ஆண்டவர் சொன்னார், என் மேல் நம்பிக்கை, உன் நம்பிக்கை என் மேல் இருக்கட்டும் என்று உனக்கு தெரியப்படுத்துகிறேன் என்று சொன்ன மாத்திரத்திலே அவர் மேல் நம்பிக்கை வைக்க ஆரம்பித்தேன். அவரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் இமை பொழுதிலே அற்புதத்தை செய்தார். ரிப்போர்ட்டையே மாற்றி போட்டார். என் சகோதரி நல்ல சுகத்தோடு இருக்க கர்த்தர் கிருபை செய்தார். எந்த காய்ச்சல் இல்லை, சேச்சுரேஷன் லெவல், பிபி எல்லாம் நார்மலுக்கு இருக்க கிருபை செய்தார். இன்றைக்கு அவளுக்கு செய்த அற்புதத்திற்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனை துதிக்கிறேன். இன்றைக்கு நீங்களும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வையுங்கள். அவர் மீது நம்பிக்கை வைக்கிற மனுஷன் தான் பாக்கியவான், மருத்துவத்தின் மீது அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. டெங்குக்கு மருத்துவ ரீதியில எந்த ட்ரீட்மெண்ட் கிடையாது, ஹைட்ரேஷன் தான்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மருத்துவத்தின் மீது அல்ல, ஆண்டவர் மீது. நீர் பரிகாரி, நீர் சுகமாக்க வல்லமை உள்ளவர் என்று நம்பிக்கை வையுங்கள். எந்த சூழ்நிலையிலும் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்பொழுதுதான் அவர் நல்லவர் என்பதை உங்களால் ருசிக்க முடியும். இந்த காலவேளையிலே உங்க நம்பிக்கை வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. மனுஷனை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவன். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே நிறுத்தப்படுவான். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே, நீ செய்கிற அற்புதங்களுக்காய் ஸ்தோத்திரம். உம்மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷர்களை நீ கைவிடுவதே இல்லை ஆண்டவரே. ஆனால் உம்முடைய வழியிலே நீர் எங்களை நடத்தி நீர் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பீர். நாங்க பல வழிகளை நினைக்கலாம், பல வழிகளை சிந்திக்கலாம். ஆனா நீங்க எங்களுக்கென்று ஒரு வழியை வச்சிருக்கீங்கப்பா. அந்த வழியில எங்களை நடத்துவீங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உம்மை நல்லவர் என்று ருசிக்க சில சோதனைகள், போராட்டங்கள், பரீட்சைகள் ஆண்டவரே, தாமதங்கள் எங்கள் வாழ்க்கையிலே கடந்து வரும். முடிவிலே நீர் ஆண்டவரே எங்களுக்கு நன்மையை செய்து ஆண்டவரே அப்பா நீரே எங்கள் நங்கூரமாயிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த செய்தியை கேட்டுக்கொடுக்க ஒவ்வொருவரும் நீதிமொழிகள் 22:19 மீது ஆண்டவரே உன் நம்பிக்கை என் மேல் இருக்கட்டும் என்று உனக்கு தெரியப்படுத்துகிறேன் என்ற வார்த்தையின்படி எல்லாருடைய நம்பிக்கை உன்மேல் மாத்திரம் இருக்க கிருபை செய். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.